ஊராட்சி மன்ற தலைவரை இங்கேயே கூப்பிட்டு பேசணும். ஒரு அதிகபட்சம் ஒரு 2 மாதத்துக்குள்ளே இதை கிளியர் பண்ணி கொடுத்துட்றேன், மேலிடத்துல வந்து வேறு இடம் பார்க்க சொல்லி அனுமதி கேட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னார். அதுக்கு உண்டான இது வந்த உடனே இது எல்லாமே சுத்தமாக கிளியர் பண்ணி கொடுத்துருன்னு சொன்னார். அது பேசி இப்போ ஒரு வருஷம் ஆகுது, அதுக்கு உண்டான எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. அது பார்த்திங்கன்னா விவசாயம் எதுவுமே பண்ண முடியல. ஒரு 2 ஏக்கருக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 2 ஏக்கர் வெள்ளாமை அப்படியே வெங்காயம்லாம் வந்து ரொம்ப மென்மையான பயிர், அது வெள்ளாமை அப்படியே காட்டோட 2 ஏக்கர் பயிர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் போன வருஷம் அந்த பிளாஸ்டிக் சாப்பிட்டு என் மாடு ஒன்று இறந்துருச்சு. அது சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் எடுக்கலைங்க சார். இப்போ இது கரெக்டாக பண்ணி கொடுத்தா விவசாயம் பண்ணலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் குப்பையினால எதுவுமே பண்ண முடியல. சுகாதாரமும் கிடையாது. இப்போ முன்னெல்லாம் வந்து ஒரு 20 வருஷமாக நல்ல ஒரு இயற்கையான ஒரு சூழலில் இருந்தோம்.
ஈ தொல்லை அளவில்லாத.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4 மாதமாக எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இப்போ 4 மாதமாக நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் சுற்றிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் வெறும் டேப்லெட்டு கூட 1 ரூபா டேப்லெட்டு கூட இது வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணது கிடையாது. அந்த அளவுக்கு இயற்கையாக இருந்த இடம் இப்போ சீரழிஞ்சு கிடக்குது. இது ஊராட்சி மன்ற தலைவர் தான் பார்த்து இதுக்கு பதில் சொல்லி அதுக்கு உண்டான தீர்வு காணணும்.